Raktha Ganapati மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். இப்போ வந்து பார்த்தோன்னா கார்த்திகை மாதம் வந்து பார்த்தோன்னா எப்பவுமே சீசன் வந்து ஐயப்பனுக்கு உகந்த மாதம். ஏன்னா ஐயப்பனுடைய பற்றி பார்த்தோன்னா நம்ம ஏகப்பட்ட விஷயம் போகலாம். அதுக்கு முன்ன வந்து பார்த்தோன்னா நம்ம கணபதி பூஜை ஆரம்பிச்சுக்கலாம். ஓம் ஓம் கம் கணபதி நம, ஓம் முருகப்பெருமானே நம, ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா. இப்போ வந்து பார்த்தோன்னா sabarimala மாலை. இப்போ sabarimalaiku மாலை போடுறாங்க நிறைய பேர். அதில் எவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள்லாம் இருக்குன்றது நிறைய பேருக்கு மக்களுக்கு உணர்றதில்ல. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன் பாருங்க. ஐயப்பனுக்கு வந்து நான் அப்போ வந்து சாதாரண மனிதனாக இருந்தேன். அப்போ வந்து ஒரு 20 வருஷம் ஆன்மீகத்தில் இருந்தேன். தேடலில் இருந்தேன். தேடலன்னா பக்தினா என்ன, இந்த மாதிரி கடவுள் இல்லைன்னு நிறைய இதில் கூட சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் இருக்காது. அப்போது ஒரு கொஞ்ச நாள் வந்து என்ன சொன்னாங்க எங்கள் வீட்டிலலாம் பார்த்தோன்னா, சரி எல்லாரும் மாலை போட்டு நிற்கும்போது நானும் சில பேர் என்னடா இவங்கெல்லாம் இப்படி மாலை போடுறாங்களே, எதுக்கு போடுவாங்க, இது தாய் தந்தையை சரியாக பார்க்க மாட்டேன்றாங்க, இப்படியெல்லாம் சில பேர் சொல்லியிருக்கிறேன். பட் இருந்தாலையும் நானே சரி எனக்கே திடீர்னு ஒரு ஆசை வந்துச்சு. அப்போ நான் வந்து ஆசை வரும்போது என்ன பண்ணேன்னா, ஏன் நாமளே போட்டு பார்க்கலான்னு முதல் முறையில் பார்த்தோன்னா என்கிட்ட அப்போ எதுவுமே கிடையாது. நான் வந்து ரொம்ப ஜீரோவாக தான் இருந்தேன். மிஞ்சி போனால் எங்கள் அம்மா வந்து ஒரு 250 ரூபா தான் கொடுத்தாங்க. அந்த 250 ரூபா வாங்கி எடுத்துன்னு போய் வேஷ்டி மாலை எடுத்துன்னு வந்து என் பாட்டு கப்புன்னு மாலையை போட்டேன். மாலையை போட்டுட்டு அப்போல்லாம் வந்து பார்த்தோன்னா பக்தினா ஐயப்பனுக்கு வந்து பார்த்தோன்னா எங்கள் ஊரில் இப்போ பார்த்தோன்னா ஜலகாமர நீர்வீழ்ச்சி ஜடைன்னு ஒரு குன்றின் மேலே இருக்கும். அங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கும் குருசாமியுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கும். இன்னைக்கும் பார்த்தோன்னா யாரும் அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா மாலை போட்டுட்டு அங்கேயே தான் போய் படுக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, வீட்லேயே படுத்துக்கிறாங்க, எல்லாமே மாற்றிட்டாங்க. ஆனால் இன்னைக்கும் எங்கள் ஏரியாவில் அந்த ரூல்ஸ் இருக்குது. இன்னைக்கும் மாலை போட்டுட்டு அந்த இடத்துல தான் படுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தோன்னா பூஜை டைமில் யாருமே sabarimalaiku போய் வரும்போது சட்டை போட மாட்டாங்க. நிறைய ரூல்ஸ் இருக்கும். அதே மாதிரி பார்த்தோன்னா நாங்கெல்லாம் மாலை போடும்போது அப்படியே என்ன பண்ணுவோம் தெரியுமா, ரொம்ப பயபக்தியோட இருப்போம். பயபக்தினா இப்போ மாலை போட்டுன்னு போனா நேராக ஒரு எதிர்க்க யாராவது ஒரு பெண்கள் யாராவது வந்தா கூட நேரம் உத்து பார்க்க மாட்டோம். அந்த மாதிரி பயபக்தியோட இருக்கும். 48 நாள் நம்ம எதை பத்தி யோசிக்கவே மாட்டோம். வள்ளி அந்த ஐயப்பன் ஐயப்பன் கான்செப்ட் தான் இருப்பேன். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நிறைய பார்த்தோன்னா ஐயப்பன் இதுக்கு மாலை போடும்போது நிறைய வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போல்லாம் எங்கள் ஏரியாலாம் நிறைய சீசன் நிறைய மாலை போடுவாங்க. இப்போ இந்த 48 நாள் ஐயப்பனுடைய மகிமை வந்து ஏகப்பட்டதை சொல்லலாம். ஆனால் என்னுடைய அனுபவத்தை வச்சு இங்கே இருக்கிற அனுபவத்தை சொல்கிறேன். மக்கள் வந்து கடவுளுடைய நம்பிக்கை இருக்கு இல்லைன்றது அப்பாற்பட்ட விஷயம். இந்த 48 நாள் ஒரு மனிதனை வந்து தூய்மைப்படுத்துது. ஒரு 48 நாள் சராசரி அவன் பாட்டினா அதுக்கு முன்ன தண்ணி அடிக்கிறான், பீடி சிகரெட், ஏதோ ஒரு தப்பு வழியில போறான், ஒரு தூய்மையான எண்ணமே இருக்காது. ஆனா இந்த 48 நாள் அவன் மாலை போட்டான்னா பயபக்தியோட காலையில குளிக்கிறான், திரும்ப நைட்டு குளிக்கிறான், ரெண்டு வேளையும் குளிக்கிறாங்க. ரெண்டு வேளையும் குளிக்கும் போது என்ன ஆகுதுன்னா மனசார உக்காந்து 5 நிமிஷம் தியானம் பண்றாங்க. என்ன பண்றாங்க, மாலை போட்டுருந்தா அந்த பயத்துல என்ன பண்றாங்க, தண்ணி அடிக்குது, இதெல்லாம் விட்டுருது. இது என்னை பொறுத்தவரை இந்த 48 நாள் ஒரு விரதம் மக்கள் வந்து எவ்வளவு பேரை திறந்து வைக்குது.
ஆன்மீகத்துல பாருங்க, அந்த காலத்துல எவ்வளவு அருமை கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த 48 நாள் விரதத்துல அவனை என்ன பண்ணுதுன்னா, வீட்டுல கணவன் மனைவி பிரச்சனை இருக்கும், ஒரே வீட்டுல பார்த்தா சண்டை சச்சரவோடு இருப்பாங்க. இந்த 48 நாள் மாலை போட்ட பின்னாடி பாருங்க, அந்த குடும்பமே அவ்வளவு ஆனந்தமா இருக்கும். அவ்வளவு வீடு பார்த்தோன்னா அழகா வீடு சுபட்சமா இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும், ஒரு ஆனந்தம் இருக்கும். ஒவ்வொரு நாளும் அந்த வீட்டுல அந்த சரணங்கள் சொல்லுவாங்க, இல்லை ஏதோ ஒரு பக்தி இருப்பாங்க. நல்ல நெத்தியில பார்த்தோன்னா அழகா பட்டை அடிச்சுட்டு ஒரு கொங்கை வச்சுட்டு மாலை போட்டு ஒரு கெட்ட வார்த்தை பேசாம மனசை ரிலாக்ஸ் பண்ணி 48 நாள் அற்புதமா இருப்பாங்க. அந்த மாதிரி 48 நாள் எங்க ஏரியாலாம் பார்த்தோன்னா இன்னைக்கும் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமா உட்காந்து பண்ணுவாங்க. அதே மாதிரி நான் வந்து என்ன பண்ண, முதல்ல அந்த 48 நாள் போடும்போது மாலை போடும்போது ஒரே 250 ரூபா தான் என்கிட்ட எங்க அம்மா கொடுத்தாங்க. அந்த 250 ரூபாய் வச்சுட்டு நான் என்ன பண்ணேன்னா, போய் மாலை எடுத்து வந்து போட்டேன் தைரியமா. அப்போ வேலை இல்லை, ஒண்ணுமே இல்லை. நான் தான் சொல்றேன், பைசாவே கிடையாது என்கிட்ட. கிட்டத்தட்ட ஆன்மீகம் தான் எல்லாமே சேவை பண்ணின்னு இப்படியே எல்லாருக்கும் வர்றவங்களுக்கெல்லாம் அதான் ஒரு ரூபா கூட வைக்க மாட்டாங்க. நானே சொல்லுவேனே, வைக்கிறவங்களை கூட சாமி பணம் வாங்க மாட்டாருன்னு சொல்லி ஒரு 3-4 வருஷம் அப்படியே இருந்துட்டேன். அப்போ இருக்கும்போது எனக்கே மனசு கஷ்டமா இருக்கும். அப்போ மாலை போட்ட உடனே என்ன பண்ண, தொழில் வேற இல்லை, எந்த தொழிலும் கிடையாது. அப்ப என்ன பண்ண, மாலை போட்ட மட்டும்தாங்க. அடுத்து எப்படி வேலை கிடைச்சிச்சுன்னு எனக்கே தெரியல. அவ்வளோ அற்புதமா உடனே வேலை கிடைச்சிச்சு. ஒரு வருஷம் மாலை போடும்போது வேலை கிடைச்சிச்சு. அதே மாதிரி வேலை நல்லா வேலை செஞ்சேன், போய் நல்லா சம்பாரிச்சேன். அதே இதில் வந்து நான் கன்னி பூஜை வச்சேன். அந்த ஊர்லயே வந்து பார்த்தோன்னா கன்னி பூஜை. அந்த கன்னி பூஜையில வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட பார்த்தோன்னா வெரைட்டி எத்தனை வெரைட்டி நான் போட்டேன் தெரியுமா? அவ்வளோ. அப்போதான் எனக்கு அந்த அன்னதானன்ற ஒரு சந்தோஷத்தை பார்த்தேன். அதுக்கு முன்ன ஒரு முறை சொன்னேன் ரயிலில் ஒரு இது, அப்போ அன்னதானம் போடும்போது ஏகப்பட்ட வெரைட்டி போட்டு அப்போவே கிட்டத்தட்ட ஒரு 18-17 வருஷம் இருக்கு. ஏன்னா இது தோராயமா சொல்றேன், அதுக்கு முன்ன நடந்தது. அப்போ வந்து பார்த்தோன்னா அந்த அன்னதானத்தை போட்டு ரசிக்கும் போது அவ்வளோ கூட்டம் எங்க ஊர்ல எல்லாம். நல்லா வீடியோ எடுத்தேன், நல்லா அற்புதமா அன்னதானம் எல்லாம் பக்காவா போட்டேங்க ஃபர்ஸ்ட் வருஷத்துல. அந்த ஃபர்ஸ்ட் வருஷம் நான் போட்டு இது பண்ணும்போது அப்படியே போகும்போது எல்லா சாமிங்களுக்கு என்ன பண்ணுவோம் தெரியுமா, இங்கிருந்து போயிடுவேன், ஒரு வேளை சாப்பாடு அங்கேயே அன்னதானம் பஸ்ஸிலே எல்லாருக்கும் வாங்கி கொடுப்பேன். எல்லா சாமிங்க அவ்வளோ ஆனந்தம் படுவாங்க. அதே மாதிரி அதான் சொல்லுவோம் பாருங்க, ஐயப்பன் கோயில்ல இப்பயும் அன்னையிலேருந்து நான் ஆரம்பிச்சது வருட வருடம் இன்னும் அன்னதானம் இப்பயும் இங்க 24ஆம் தேதி படிபூஜைக்கு அப்பயும் போட தான் போறேன், அன்னதானம் போட போறேன். அன்னதானன்ற பேரே எனக்கு வச்சுட்டாங்க. அந்த லெவலுக்கு அந்த ஐயப்பன் என்னைய கொண்டு வந்துட்டாரு. அதே ஐயப்பன் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் போடுவோம் ஃபர்ஸ்ட் வருஷம். ரெண்டாவது வருஷம் என்ன பண்ணோம்னா இந்த மகிமை பாருங்க, ஐயப்பனுடைய மகிமை எப்படி இருக்குன்ட்டு. மாலை போட்டுட்டா அந்த முகம் வசி எப்படி இருக்குதுன்னே தெரியாதுங்க, அவ்வளவு அற்புதமா இருக்கும். நீங்க யாரனா கேளுங்க, மாலை போட்டவங்களுக்கு எப்படிதான் பணம் வரும்னு கண்டிப்பா அவங்க வாயில சொல்லுவாங்க. நான் அடிச்சே சொல்லுவேன், என்னுடைய அனுபவம் இல்லை, நான் நிறைய பேர் கேட்டுட்டேன். அவ்வளோ எப்படிதான் பணம் வருதுன்னே தெரியாது, அவ்வளோ விஷயம். நிறைய பேர் இந்த பணம் கஷ்டம் கஷ்டன்ற பாருங்க, இவங்கெல்லாம் கண்டிப்பா நீங்க இதை பண்ணி பாருங்க, ஒரு வருடம் நீங்க பண்ணுங்கன்னா உடனே இவரை பிடிச்சிங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான மகிமை. வசித்திலே ரொம்ப நல்லா பாருங்க, ஐயப்பனுடைய முகங்கள் ஜெலிக்கும், அவ்வளவு வசியம். அப்படியே குழந்தை ரூபத்துல பார்த்தா நானாலும் அப்படியே கண்குள்ள அந்த ரசிப்பேன். அப்படியே பார்த்த சிரிப்பு, அந்த சிரிப்பிலே அவர் வசி பண்ணிடு, வசி சக்தி அப்படியே ஏற்படுத்தி நம்மளே அப்படியே மயக்கிடுவார். அவ்வளவு பெரிய வசி சக்தி அவர்கிட்ட இருக்குது. பணம் செல்வம் அதிகரிக்கும்.
இவரு கண்டிப்பா மாலை போடுறவங்க நீங்க என்ன பாருங்க, ஒரு சர்வே கூட நடத்தி பாருங்க, கண்டிப்பா மாலை போட்ட நேரத்துல பணம் வந்துனே இருக்கும். எப்படிதான் வருதுன்னே தெரியாது, அந்த லெவலுக்கு இவர் தூக்கி விடுவாரு. அதே மாதிரி நான் என்ன பண்ணேன்னா, வருடம் ஒரு வருடம், ரெண்டாவது வருஷம் என்ன பண்ணேன், 2 வீலர் வாங்கினேன். கார்த்திகை மாசம்னா ஒவ்வொரு ஃபெசிலிட்டி நான் பண்ணேன். இரண்டாவது வருஷம் 2 வீலர் வாங்கினேன். அப்படியே 2 வீலர் வாங்கி அந்த வருஷமும் பயங்கரமா அன்னதானம் பண்ணேன். அதே மாதிரி மூணாவது வருஷம் என்ன பண்ணேன்னா, வீடு கடைகால் போட்டேன். வீடு கடைகால் போட்டேன். அதே கார்த்திகை மாசத்துல போட்டு அதே மறு வருஷம் ஒரு வருஷம் வீடு கட்டினேன். நித்தி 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 பைனான்ஸ் எடுத்தே வீடை கட்டினேன். நான் பைனான்ஸ் எடுத்தே அன்னதானம் போட்டேன் மாதிரி, அதே மாதிரிதான் பைனான்ஸ் எடுத்தே நான் வீடை கட்டினேன். வீடை கட்டிட்டு அப்போ என்ன பண்ண, அதே கார்த்திகை மாசத்துல திரும்பி என்ன பண்ண, அதே இதுல வீட்டுல பூஜை வச்சு எல்லா சாமிங்களும் வர வச்சு அன்னைக்கு கிரக பிரவேசம் பண்ண அதே கார்த்திகை மாசத்துல. அவ்வளோ ஒரு பெரிய விஷயம். ரொம்ப ரொம்ப எனக்கு அதான் சொல்ற மாதிரி இன்னைக்குல என்னைக்குமே நான் மறக்க மாட்டேன் ஐயப்பனை. ஏன்னா இன்னும் இல்லை, ஏன்னா கணபதி தான் நான் உயிர் இருந்தாலும் இவர் வந்து இந்த விஷயத்துல ஒரு ரொம்ப என்னைய வசித்துல இந்த பண செல்வாக்குல என்னை எங்கேயோ கொண்டு போயிட்டார். ஏன்னா நான் அடிச்சு சொல்லுவேன், அது என்னுடைய அனுபவத்துல. இந்த பணம் பிரச்சனை நிறைய பேர் பாருங்க, பணம் பிரச்சனை பணம் கண்டிப்பா ஒரு ஈடு நீங்க இந்த மாலை போட்டு பாருங்க, அப்புறம் நீங்க சொல்லுங்க, உங்களுடைய வாயில கண்டிப்பா வரும். இந்த மாதிரி நான் வந்து மாலை போட்டேன் ஐயா உண்மைதான், எனக்கு பணம் வசியம் வந்தாச்சு, குடும்பம். இதுல வந்து பார்த்தோன்னா இந்த 48 நாள் ஒரு மனிதனுடைய திறந்துறதுக்கு எவ்வளவு, இப்போ ரவடியா இருக்கலாம், கெட்டவனா இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் கெட்ட கெட்ட அவனுடைய எண்ணமே கெட்டதா இருக்கும். அந்த 48 நாள் அந்த கழுத்துல மாலை போடும்போது ஐயப்பனே கெதின்னு ஒரு நிலையை கரெக்டான பூஜை முறைகளை கரெக்டான மெதுவா அமைதியும் கண்டுபிடிச்சா வாழ்க்கையில கண்டிப்பா அவனுக்கு எல்லாமே சுபட்சம், தனவசிலிருந்து குடும்ப வாழ்க்கையிலேருந்து எல்லாமே கிடைக்கும். அவ்வளோ பெரிய விஷயம். இந்த எவ்வளோ பேர் எங்க ஏரியாலாம் வந்தோம்னா அந்த நான் தண்ணி அடிக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, கரெக்டாக மாலை போட வச்சிருவாங்க. அந்த மாலை போட்டாவே அதுலேயும் நிறைய பேர் திருந்திடுவாங்க. எவ்வளோ பேர் மாறி இருக்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சு எவ்வளோ பேர் மாறி இருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு விஷயம். இதுல வந்து பார்த்தோன்னா கெட்ட எண்ணங்கள் மொத்தம் நம்மளை தூக்கி எரிச்சுட்டோம். ஒரு 48 நாள் பயபக்தி அவன் குடிக்கிறத விடுங்க, அப்புறம் ஒரு விஷயம். அந்த 48 நாள் அந்த குடும்பம் எவ்வளோ காலையில வீட்டில் பார்த்தோன்னா அந்த மனைவி எழுந்து குளிப்பாங்க, தினமும் விளக்கு கொளுத்துவாங்க. அதே மாதிரி கணவனும் அதே மாதிரி பண்ணுவாங்க. அந்த வீடு சண்டை சச்சரவே இருக்காது, அவ்வளோ அற்புதமா இருக்கும். பார்க்கறதுக்கு எங்களுக்கே இனிமா இருக்கும், அவ்வளோ அற்புதமா இருக்கும். அந்த வீட்டுல சண்டை சச்சரவு போய் மாலை கழட்டிட்டு வந்தா கூட அடுத்து கார்த்திகை மாசம் எப்படா இவங்கெல்லாம் வந்து மாலை போடுவோம் நான் பார்த்து ரசிப்பேன். அந்த மாதிரி கார்த்திகை மாதத்துல இல்ல அவ்வளோ விசேஷம். அதே மாதிரி இந்த மாதம் அடுத்து மார்கழி தை இதெல்லாம் வந்து தன வசியத்துக்கு உண்டான மாசம். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த பூஜைகள், தீட்சைகள், உபாசனைகள், மந்திரங்கள் இதெல்லாம் யாரு அதிகமாக பண்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் டக்குன்னு உடனே வரம் கிடைச்சிரும். அதே மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். ஐயப்பனை வந்து யார் ஒருத்தர் முழுமையா கண்டிப்பா நேசிக்கிறோமோ அவரு அவ்வளோ அற்புதமான விஷயங்களை கொடுப்பாரு. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா இந்த மாலை போடுறாங்க பாருங்க. இந்த மாலை போடும்போது பார்த்தோன்னா முன்ன வந்து பார்த்தோன்னா யாராவது மாலை போடுறவங்களுக்கு வேஷ்டி மாலை இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இந்த ஐயப்பமார்கள் யாராவது இந்த ஏழ்மையாக இருப்பாங்க, ரொம்ப ஏழ்மையாக இருப்பாங்க. ஏழ்மையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக உங்களால் கண்டிப்பாக அந்த மாலை போடும்போது எப்பவுமே பார்த்தோன்னா எங்கள் ஊர்லலாம் வந்து பார்த்தோன்னா சில பேர்கிட்ட பணம் இருக்கும், இல்லாமல் போகும். என்ன பண்ணுவாங்க, அக்கம் பக்கம் எல்லாருமே வந்து பார்த்தோன்னா 100 200 500 இப்படி கொடுப்பாங்க. அந்த துட்டே தலைக்கு மேலே ஆயிரும். உண்மையை சொல்ல போனால் அது வந்து கொடுக்கும்போது அவங்க எல்லாம் சந்தோஷமா எப்படிதான் கொடுப்பாங்களே தெரியல. அவ்வளோ இது ஒருத்தருக்கு ஒருத்தர் அது பங்கிட்டுக்கிற மாதிரி தான். எவ்வளோ ஒரு ஆனந்தம் தெரியுமா? இங்கிருந்து போயிட்டு எல்லாம் பார்த்துட்டு வருவோம், அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். தனவசி நல்லா இருக்குங்க. அதே மாதிரி வருட வருடம் நான்லாம் வந்து அனுபவிச்சிருக்கிறேன். வண்டி வாகனம் வீடு எல்லாமே நான் அடிச்சு சொல்ல இதெல்லாம் நான் பண்ணியிருக்கிறேன். அந்த அப்பவே நான் ஆரம்பத்தில் இதெல்லாம் நான் பண்ணியிருக்கிறேன். உபாசனை எல்லாம் வந்து பார்த்தோன்னா அப்போ கிடையாது. ஒல்லி அப்போ வந்து மாந்திரியத்துக்கு இருந்தேன், பக்தி அப்பதான் சொல்லுவேன், நான் நினைத்தாலே நிறைவேறுன்ற அந்த மகான் ரேஞ்சில் இருக்கும்போதே சரி அதெல்லாம் ஓரம் கட்டிட்டு இந்த விஷயத்துக்கு வரும்போது அவ்வளோ விஷயங்கள் பண்ணேன். எனக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா எப்படிதான் இந்த அன்னதானத்துக்கெல்லாம் பணம் வந்துச்சே தெரியல, லட்சம் கணக்கு செலவு பண்ணுவேன். ஐயப்பன் கோயிலில் லட்சக்கணக்கு செலவு பண்ணுவேன். அதே ஐயப்பன் கோயிலில் அன்னதானம் போட்டுன்னு இருப்பேன். நான் கீழே தான் போட்டு இருப்பேன், கோயில் கிட்ட கூட போக மாட்டேன். எங்கள் குருசாமி எங்கள் ஐயா இவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா ஐயப்பன்மார்களை மாலை போடுவாங்க பெரியவங்கெல்லாம். ஏன்னா அவங்களாம் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வருஷங்கள் போட்டுருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா கூப்பிடுவாங்க. நான் பார்த்தோன்னா அப்போ கூட போக மாட்டேன். 10 மணிக்கு மேலே அப்பாரம் எல்லாருக்கும் அன்னதானத்தை போட்டு ரசிப்பேன். எல்லாத்தையும் போட்டு ரசித்து அதுக்கப்புறம் போனால் அவங்க மாலை மரியாதை செலுத்துவாங்க. நான் அப்போ சொல்லுவேன், சாமி மேலே கூட வரதில்லை, மரியாதை கூட எதிர்பார்க்கறதில்லை. நமக்கு மரியாதை எல்லாம் கிடையாதுங்க. ஐயப்பன் வந்து என்ன பண்ணியிருக்கிறேன்னா அவர் உள்ளத்துல நம்ம இடம் முடிச்சிருக்கிறோம். அதே ஐயப்பன் கோயில்ல நான் இது கூட யாருக்கும் நிறைய பேர் சொல்லலை. அதே ஐயப்பன் எங்க ஸ்டூடெண்ட்ஸ் கூட ஒருத்தர் ஐயப்பன் கோயிலில் அங்கே மாலை போடும்போது நான் அங்கே போயிருந்தேன், கூட்டிட்டு போயிருந்தேன். அப்போ அன்னைக்கு நைட்டு வந்து கனவுல வந்து பார்த்தோன்னா அந்த ஐயப்பனுடைய பக்கத்துல என்னை வச்சு இருக்கிறாருன்ற ஒரு அவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அவங்க கனவு ட்ரீம்ஸ்ல வந்துச்சுன்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதே ஐயப்பனே என்னையவே என்ன பண்ணாங்க, அங்க இருக்கிற ஐயப்பன் கோயிலே என்னுடைய போட்டோ, இப்ப இந்த மகான்கள் ஞானிகள் போட்டோலாம் இருக்கும் பாத்துங்கல்ல, அந்த மாதிரி போட்டோ வந்து என் அவர் பக்கத்துல என் போட்டோ இருக்குன்னு. அப்ப எவ்வளவு நம்ம புண்ணியம் பண்ணியிருப்போம் பாருங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா தர்மங்கள், அன்னதானம். இந்த மாதிரி அன்னதானம் தர்மங்கள் இந்த மாதிரி நீங்களும் உங்களால முடிஞ்ச வரையும் எல்லாரும் அன்னதானம் பண்ணுன்ற ஒரு ஆசை இருக்கும். சப்போஸ் மனிதனுக்கு முடியலன்னாக்கா மிருகங்களுக்கு எறும்புங்களுக்கு இந்த மாதிரி போட்டாலும் கண்டிப்பா தெய்வங்கள் யார் ஒருவர் வந்து தானம் வந்து அன்னதானம் போடுறாங்களோ கண்டிப்பா எல்லா தெய்வமும் வசியாகும், எல்லா தெய்வமும் சந்தோஷப்படுவாங்க. எனக்கெல்லாம் நான் தான் சொல்லுவேன், எல்லா தெய்வமும் ஈஸியா வருது, கூட்ட உடனே வர்றதுன்னா காரணம் என்னன்னா மன தூய்மை, தூய்மை அடையிறதுனால. மனம் தூய்மை அடைஞ்சிட்டா கண்டிப்பா எல்லா தெய்வம் வந்துடும். அதே மாதிரி நம்ம பக்தியில சாந்தம், அமைதி இதெல்லாம் கொண்டு வந்துட்டா எல்லா தெய்வங்கள்லேருந்து நமக்கு தன வசதி எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்ம இருக்கிற முறைகளில் வச்சு தான் நமக்கு எல்லா தெய்வங்களும் வசியாவாங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா, முடிஞ்சால் நீங்களும் இதை வந்து அனுபவிங்க. நான் என்னுடைய அனுபவத்தை நான் சொல்லிட்டேன். எங்கள் ஏரியாவில் இருக்கிற நிறைய பேர் அனுபவத்தை கூட சொல்கிறேன். எவ்வளோ பேர் பார்த்தோன்னா இதுக்கு வந்து பார்த்தோன்னா மாலை போட்டு தண்ணி அடிக்க முடியும் மறக்க முடியாதவங்களாம் கூட இதில் மறந்துருக்கிறாங்க. குடும்பம் சண்டை சச்சரவு இருந்தவங்களாம் இதில் அப்படியே வந்து பார்த்தோன்னா தூய்மை அடைஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பணம் பிரச்சனையே என்னை பொறுத்தவரையும் இவர் ஒரு ஆள் இருந்தால் போதும், கண்டிப்பாக எல்லாருக்கும் செல்வம் கொடுத்துருவாரு. இவர் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அது செல்வத்துல ஈர்ப்பு சக்தி அதிகம் இவர்கிட்ட தான் தெரியும். மாலை போட்டுட்டா பணம் எங்கிருந்து வருதுன்னே தெரியாது அந்த அளவுக்கு. அதுக்குன்னு நம்ம ஒழிக்காம வீட்லயே இருந்தாலும் பணம் வராது. தயவுசெய்து சொல்றேன், கண்டிப்பா நீங்க போயிட்டு விடாம வச்சு அந்த 48 நாள் டக்கு டக்கு டக்குன்னு வேலை கிடைக்கும். கண் மாலை போட்டாவே வேலை கொடுக்காத கூட கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா, சாமியே சரணமையப்பா.